ஹாய் நண்பா நண்பி, ஸோ ஹாப்பியான நியூஸு. சட்டசபையிலிருந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு ஒரு குட் நியூஸ் வந்திருக்கு. அது என்னென்னு பார்க்கலாம். எல்லாருக்கும் தெரியும், தமிழக சட்டசபையை வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. இருபதாம் தேதி ஸ்டார்ட் பண்ணாங்க, அது எப்போ முடியும்னு தெரியல, நடைபெற்று கொண்டிருக்கு. இப்போது இந்த சட்டசபை கூட்டத்தொடரில் தமிழ்நாடு அரசு நிறைய நியூ அனௌன்ஸ்மெண்ட்டை, நிறைய திட்டங்களை அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதே சமயம் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு ஒரு குட் நியூஸும் வந்திருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த old pension scheme விஷயமா சட்டசபையில் ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த சட்டசபை கூட்டத்தொடரில் ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகளாக வந்து வெளியே போயிட்டாங்க. இந்த கள்ளக்குறிச்சி இஷ்யூவை வந்து காரணம் காட்டி நிறைய ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கின்னு போராட்டம் பண்ணிக்கின்னு, ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த கூட்டத்தொடர் முழுக்குமே வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. சட்டசபையில் நிதி, மனிதவள மேலாண்மை ஓய்வூதியங்கள் ஆகட்டும், அப்புறம் ஏனைய ஓய்வு கால நன்மைகளாகட்டும், இந்த டிபார்ட்மெண்ட்டோடைய மானிய கோரிக்கைகள் மீது விவாதங்கள் நடந்திருக்கு. அப்பொழுது வந்து நிதி அமைச்சரான தங்கம் தென்னரசு வந்து என்ன பேசியிருக்காருன்னா, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான old pension scheme விஷயமா கொள்கை முடிவு பரிசீலனையில் இருக்கிறதா அவர் கூறியிருக்காரு. மேலும் வந்து இது விஷயமா சாத்தியக்கூறுகள்லாம் ஆராய குழு அமைத்து மற்றும் பல்வேறு அமைப்பாக கூட ஆலோசனை நடத்தி வருவதாக அவர் பேசியிருக்காரு. கூடிய சீக்கிரமே இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கண்டிப்பாக நடைமுறைக்கு வருமோ உறுதியாக சொல்லியிருக்காரு. நம்ம தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் இடையே வந்து இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. ஆனால் இதே விஷயமா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சட்டசபையில் அப்போதைய நிதி அமைச்சரான பழனிவேல் தியாகராஜன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வந்து நடைமுறை கொண்டு வரது ரொம்பவே கஷ்டம். ஸோ இதனால் வந்து கவர்மெண்ட்டே திவால் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இது மாதிரி ஒரு சில விஷயம் சொல்லியிருந்தார். ஒரு தனிநபர் ஒருவருக்கு ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் ஆண்டுக்கு டூ லேக்ஸ் செலவாகுதான். ஸோ அதே நேரம் நியூ பென்ஷன் ஸ்கீம்னால தனிநபர் ஒருவருக்கு ஃபிஃப்டி தௌசண்ட் மட்டும் தான் செலவாகுதான். அதனால் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்துவது சாத்தியமற்றது அப்படின்னு சொல்லியிருந்தார். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய முன்னாள் கவர்னரும் அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் நடைமுறை கொண்டு வந்தால் கண்டிப்பாக வந்து இந்த ஸ்டேட்டே திவால் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் அப்போது சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் ஒரு சில ஸ்டேட்டை நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க. ராஜஸ்தான், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், பஞ்சாப், இமாச்சல பிரதேசம், அப்புறம் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கர்நாடகா கூட வந்து இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்தியதாக அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த நிலையில தான் தமிழ்நாட்டில் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்த வேண்டும்ன்ற பல்வேறு தொழிற்சங்கங்களும் பல்வேறு அமைப்புகளும் பல்வேறு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் தரப்புலையும் வந்து கோரிக்கையை வைக்கப்பட்டு வந்துட்டே இருக்கு. நம்ம முதலமைச்சர் ஸ்டாலினும் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கண்டிப்பாக சீக்கிரமாகவே அமல்படுத்தவும் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதி அளித்தார். யார்கிட்டனா ஜாக்டோஜியோ சங்கத்தினர்கிட்ட உறுதி அளித்ததாக அவங்க கூறியிருந்தாங்க. அதனால இப்போ தாக்கல் செய்ய போகிற முதல் பட்ஜெட்டில் கண்டிப்பாக இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா கண்டிப்பாக அனௌன்ஸ்மெண்ட் வரதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு அரசு வட்டாரம் தெரிவிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி நாலு ஜனவரிக்கு அப்புறமா கவர்மெண்ட் ஜாப்ல சேர்ந்த அனைவருக்குமே இந்த நியூ பென்ஷன் ஸ்கீம் வந்து அமல்படுத்தியது அரசு. கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸோடைய இந்த ஓய்வூதியத்தினால அரசுக்கு ஏற்படக்கூடிய நிதி சுமையை குறைப்பதற்காக தான் இந்த புதிய திட்டம் வந்து கொண்டு வந்தாங்க.
old pension scheme படி வந்து இந்த பணி ஓய்வு பெறக்கூடிய அரசு ஊழியர்கள்லாம் தங்களுடைய கடைசி மாத சம்பளத்தில் பாதி தொகையை பார்த்தீங்கன்னா பெற்று வந்தாங்க. அதற்காக அவர்கள்லாம் ஒரு பைசா கூட செலுத்த தேவையில்லாத நிலை தான் இருந்துச்சு. ஆனால் தேசிய ஓய்வூதிய திட்டம் என்ற பெயரில் இப்போ நியூ பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வந்தால இந்த திட்டத்தின்படி கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய ஊதியம் மற்றும் பஞ்சப்படியில் பத்து சதவீதம் பார்த்தீங்கன்னா கண்ட்ரிபியூஷன் தொகையாக வந்து பிடித்தம் செஞ்சாங்க. அரசாங்கமும் ஒரு பதினாலு சதவீதம் வந்து அவங்க சைடில் வந்து இன்வெஸ்ட் பண்ணாங்க. இது வந்து கார்பரேட் சந்தையில் இன்வெஸ்ட் பண்ணி அதில் வந்து என்ன ப்ராஃபிட் கிடைக்குதோ அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஓய்வூதியமாக கொடுக்க திட்டமிட்டிருக்காங்க. இதனால் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுக்கு அது மிகப்பெரிய ஒரு பாதகமாக தான் இருக்குது. அதனால தான் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் மீண்டும் அமல்படுத்தணும்னு கோரிக்கை விடுத்து வராங்க. கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலையும் இது வந்து அமலுக்கு வரதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து லாஸ்ட் இப்போ லோக்சபா எலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுடைய நிறைய வாக்குகள்லாம் வந்து பிஜேபிக்கும் ஏடிஎம்கேக்கும் போயிருக்கு. யூஸ்வலாகவே தபால் ஓட்டில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய இந்த நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஓட்டு பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கு தான் போகும். ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கம்மியாக தான் வந்து டிஎம்கே பெற்றிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல பிஜேபியும் மூணாவது இடத்துல தான் ஏடிஎம்கே தள்ளப்பட்டிருக்காங்க. அதனால இப்போ வரப்போகிற சிஎம் எலெக்ஷனுக்கு முன்னாடியே கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸுடைய ஃபுல் ஓட்டம் கவர் பண்ணுறதுக்காக அவங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வந்து கொண்டு வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குதா அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த பதிவில் ஷேர் பண்ண தகவலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தானே இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.